ஜோதிட நேர நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி. ஒவ்வொரு வாரமும் ஜோதிட நேர நிகழ்ச்சிக்கு நீங்கள் கொடுக்கக்கூடிய பேராதரவுக்கு நன்றி. vendhar tv நிறுவனத்திற்கு நன்றி. முதலில் நிறைய கேள்விகள், ஒரு ஒரு கேள்விக்கும் பத்து நிமிஷம் அதுக்கே ஆயிடுது. ஆனாலும் அதற்கு நீங்கள் கொடுக்கக்கூடிய ஆதரவுக்கு தான் ஒரு சன்மானம். அந்த சன்மானத்திற்காக என்ன வேண்டுமானாலும் செய்யலாம். நல்ல கேள்வி வேணும். நியூமராலஜி படி பெயர்களை மாற்றுவதால் பலன் கிடைக்குமா? கேள்வி. பெயருக்கு வலிமை உண்டா? அதனால் மாற்றம் வருமா? கேட்டிருக்காங்க. பேர் தான் நம்ம அடையாளம். இந்த காற்று உடலில் இருக்கக்கூடிய காலகட்டம் வரை இந்த பேர் தான் நமக்கு வந்து ஒரு முகவரி. காற்று போயிட்ட பிறகு அது போனோம், அது யாராக இருந்தாலும். இங்கிலீஷில் பாடி, நீங்கள் எந்த பாடி வேணுமோ நினச்சிக்கோங்க, ஆனால் அதுதான் அர்த்தம். அப்போ முகவரியை கொடுக்கக்கூடியது எது? இந்த பேர். அந்த பேருக்கு நியூமராலஜி படி, ஜோதிடத்தின்படி பார்த்து வைப்பதால் கண்டிப்பாக அந்த ஓசை முதல் ஓசையாக ஆரம்பிக்கக்கூடிய பேர் முதல் எழுத்துக்கள் கண்டிப்பாக பாசிட்டிவ் வைப்ரேஷன் கொடுக்கும் என்றால் கொடுக்கும். அதனால்தான் பெயர் வைக்கிறதுக்கு அவ்வளோ பெரிய விசேஷம் வைத்தார்கள். பெயர் வைப்பதே ஒரு சடங்காக வைத்தார்கள். ஒரு ஒரு நட்சத்திரத்துக்கும் அஸ்வினி முதல் ரேவதி வரை இருபத்தேழு நட்சத்திரக்கும் ராசிக்கு பேர் வைக்கக்கூடாது. ஜோதிட ரீதியாக ஒரு ஒரு நட்சத்திரத்திற்கும் முதலில் எழுத வரக்கூடிய தமிழ் எழுத்துக்கள் முதல் எழுத்துக்களை கொண்டு அந்த பேரை உருவாக்க வேண்டும். பிறகு நியூமராலஜியை கொண்டு கூட்டுத்தொகை எப்படி இருக்க வேண்டும் என்று கணக்கிட வேண்டும். கூட்டுத்தொகையை கணக்கிடக்கூடிய சமயத்தில் பாஸ்போர்ட்டில் இருக்கக்கூடிய பேரோ அல்லது தந்தையாருடைய பேரோ தாயார் பேரோ இனிஷியல் வைத்து தான் கணக்கில் போட வேண்டும். ஏனென்றால் அந்த சர்டிஃபிகேட்டில் அது போல் தான் வரும்.
அதே சமயத்தில் என்னன்னா, நீங்கள் வெறும் நியூமராலஜி டேட் ஆஃப் பர்த்துக்கும் நட்சத்திரத்துக்கும் முதல் எழுத்துக்கள், டேட் ஆஃப் பர்த்துக்கு ஏற்றவாறு கூட்டுத்தொகைகள், எந்த எண்ணில் முடியலாம், ஒன்றில் முடியலாமா, ரெண்டில் முடியலாமா, மூன்றில் முடியலாமா, நாலில் முடியலாமா, அஞ்சில் முடியலாமா, ஆறில் முடியலாமா, ஏழில் முடியலாமா, எட்டில் முடியலாமா, ஒன்பதில் முடியலாம். இந்த ஒம்பது எண்ணுக்குள்ளே தான் பேர் வரும். நாற்பத்தி நாலுனா எட்டு, நாற்பத்தஞ்சுனா ஒம்பது, நாற்பத்தி மூணுனா ஏழு, நாற்பத்தி ரெண்டுனா ஆறு, நாற்பத்தஞ்சுனா ஒம்பது. அதே போல் நாற்பதுலேருந்து ஆரம்பிங்க. நாற்பதுனா நாலு, நாற்பத்தி ஒன்றுனா அஞ்சு, நாற்பத்தி ஆறுனா ஒன்று, நாற்பத்தி ஏழுனா ரெண்டு, நாற்பத்தெட்டுனா மூணு, அப்படி நாற்பத்தி நாலுனா எட்டு போய்டும். ஸோ என்ன மாற்றினாலும் ஒன்று ஏறு வரிசையில் போனாலும் சரி, ரெண்டு ஏறு வரிசையில் போனாலும் சரி, ஒம்பது ஏறு வரிசையில் போனாலும் சரி, ஒன்றிலிருந்து ஒம்பது வரைக்கும் தான், ஜீரோ வராது கூட்டுத்தொகையில். அதே சமயம் லக்னத்தை பார்த்து அதை கணக்கில் கொண்டீர்கள் என்றால் பிரமாதமாக இருக்கும். உங்கள் குடும்ப ஜோதிடத்தில் கேளுங்க. இந்த பெயர் வைக்கக்கூடிய அமைப்பு பற்றால் நம்மளுடைய ஜாதகத்தில் தசாபுத்திகள் மற்ற விஷயத்திற்கெல்லாம் இது பேலன்ஸ் செய்யும். சில பேர்கள் முதலிலே நிறைய கூட்டுத்தொகை சிலதெல்லாம் திடீர் அதிர்ஷ்டம் கொடுக்கும், அப்புறம் காணாத போகும். சிலதெல்லாம் ஸ்லோ ஸ்டடியாக போய்கொண்டே இருக்கும். சிலர் வாழ்க்கையே மாற்றி கொடுக்கும், சிலர் தேகாரோக்கியத்தில் குறைபாடுகள் கொடுக்கும். எல்லாம் பார்க்கணும், சும்மா வச்சிடக்கூடாது. ஒன்றில் வை நாற்பத்தாறு ரொம்ப நல்லது, முப்பத்தேழு நல்லது, அது கரெக்டு. அந்த சமயத்தில் நியூமராலஜியும் வச்சுக்கிட்டு ஜாதகத்தையும் தெரிஞ்சவர்கள் இடத்துல வச்சுக்கிட்டிங்கன்னா சூரியன் ஆதிக்கம்லாம் எப்படி இருக்குன்னு பார்க்கணும். அஞ்சில் எல்லாம் வைப்பாங்க பேர், நான் காமன் அஞ்சு இல்லைன்னா ஒன்று. அப்போ புதன் ஆதிக்கம் எப்படி இருக்குன்னு பார்க்கணும் ஜாதகத்தில். நீ நியூமராலஜி படி நாற்பத்தொன்று ரொம்ப நல்ல நம்பராக இருந்து புதன் ஜாதகத்தில் கொஞ்சம் ப்ராப்ளமாக இருந்துன்னு வச்சுக்கோங்க, எப்படி ஒர்க் அவுட் ஆகும்? ஸோ நியூமராலஜினா நியூமராலஜி தான் அப்படின்னு பார்க்க வேணாம். ஜாதகம் பார்க்குறவர்கள் நியூமராலஜி பார்த்தீர்கள் என்றால் ரெண்டுத்தையும் கம்பேர் பண்ண. இல்லை சார் எனக்கு ஜாதக நம்பிக்கையில், அப்போ நியூமராலஜியில் என்ன சொல்கிறாங்களோ அதை ஃபாலோ பண்ணிக்க. ஏன்னா இந்த கான்ட்ரவர்சியில் செல்வி பிடிச்சி இழுத்து விட்டாருன்னு வர வேணாம். உங்கள் மனசுக்கு ஒரு ஒரு லக்னத்திற்கும் வைத்து ராசியெல்லாம் கணக்கில் கொண்டு தசாபுத்திகளை கணக்கில் கொண்டு பேர் முதல்ல இந்த நட்சத்திரத்துக்கு உண்டான முதல் எழுத்தை வச்சிட்டிங்கனாவே நிறைய விஷயம் நல்லாயிருக்கும். அது ஒரு ஒரு எழுத்துக்களுக்கும் உண்டு. தமிழ் எழுத்தில் போயிட்டு பஞ்சாங்கத்தில் எடுத்து அஸ்வினிலேருந்து ரேவதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா நாலு நாலு தமிழ் எழுத்து கொடுத்துருப்பாங்க. ஸோ அஸ்வினியில் பிடிக்கல, அடுத்த கேள்வி, அஸ்வினி நட்சத்திரம் சார், அஸ்வினியில் கொடுத்த முதல் எழுத்தெல்லாம் எனக்கு பிடிக்கல சார், செட் ஆகலை என் குடும்பத்துக்குன்னா மகத்தில் இருக்குதான்னு பாருங்கள். அடுத்தது மூலத்தில் இருக்குதான்னு பாருங்கள். அஸ்வினி மகம் மூலம் கேது பிறப்பு. புரியுதா கான்செப்டு? ஸோ அஸ்வினி பிறந்தவங்க வெறும் அஸ்வினி தான் பார்க்கணும்னு இல்லை, மகத்திலையும் பார்க்கலாம், மூலத்திலையும் பார்க்கலாம். அடுத்தது பரணியில் பிறந்தாங்க, பரணியில் இருக்கிற எழுத்துக்கள்லாம் பிடிக்கல, செட் ஆகலை, ஓசை சரியாக இல்லை, ஒரு கேட்சியாக இல்லை, ஒரு டக்குன்னு ஒரு ஃபேமிலியர் காட்டிக்கலை. பூரத்தில் பார்க்கணும், பூரம் சரியில்லை, பூராடத்தில் பார்க்கணும். இந்த பரணி பூரம் பூராடம் எதுக்கு? சுக்கராதிக்கம். அடுத்தது அது போல தான் கிருத்திகை வருதுன்னு வச்சுக்கோங்க, கார்த்திகை, அதுக்கு உடனே ஒரு எழுதுவாங்க. உத்தரம், உத்திராடம், இப்படி பார்த்துடும். ரோகிணியை எடுத்துக்கோங்க, அஸ்தம், திருவோணம், இப்படி ஒரு ஒரு நட்சத்திரத்தில் இப்படி இருபத்தேழு நட்சத்திரத்துக்கும் ஒரு நட்சத்திரக்காரர்களுக்கு மூணு நட்சத்திரத்திலேருந்து எடுக்கலாம். ஏன்னா அவங்க அவங்களுடைய ஆதிக்கத்தில் பறந்தது கிரகாதிக்கம். இப்போ ராகுன்னு வச்சுங்க, திருவாதிரை சொல்கிறோம், சுவாதி சொல்கிறோம், சதயம் சொல்கிறோம். இவங்க மூணு பேருடைய முதல் எழுத்தும் இந்த மூன்று நட்சத்திரக்காரர்களை எப்படி வேணுமோ மாற்றி எடுக்கலாம், அனுகூலம் ஏற்படும், பேர் நல்லா வரும். யாருக்கிட்டையும் கேட்டுக்கலாம், குழப்பாதீங்க. இந்த முதல் எழுத்து சிலருக்கு கேட்ச் வேணும், மனசு பிடிக்கணும்ல. என் குழந்தைக்கு வைக்கிறேன் சார், ஒரு அப்படி டக்குன்னு ஒரு இது வரலையே, அந்த மாதிரி ஒரு கேட்ச் வரலையே. ஒரு யாரையாவது நீங்கள் நினச்சிருப்பீங்க, ஒரு தலைவரை நினச்சிருப்பீங்க, ஒரு நடிகரை நினச்சிருப்பீங்க, ஒரு சாமியை நினச்சிருப்பீங்க.
இந்த ஒரே நட்சத்திரம் அந்த குழந்தை நட்சத்திரம் பார்க்குறச்சில் அதை வரல, அதுக்கேற்ற இணை நட்சத்திரங்கள்னு இருக்குல்ல, அந்த நட்சத்திரத்தில் பார்க்குறச்சுன்னா வந்துச்சுன்னா நல்லது. அதுலேயும் வரலன்னா நான் ஒன்றும் பண்ண முடியாது. அப்போ என்ன பண்ணணும், இந்த முதல்ல ஏதாவது இருக்கக்கூடிய எழுத்தில் பேர் வச்சுட்டு உங்களுக்கு பிடிச்ச பேரை அடுத்ததாக கொண்டு வரணும். டபுள் பேர் வச்சுக்கோங்க, புரியுதா? அந்த டபுள் பேருக்கு நியூமராலஜி பார்க்கணும், இன்ஷியலோடு கூட்டுத்தொகை. ஸோ நட்சத்திரத்துக்கு உண்டான முதல் ஓசை, முதல் எழுத்துக்கு உண்டான ஓசையோட குழந்தை பேர் ஆரம்பித்து உங்களுக்கு பிடிச்ச தெய்வ பலமோ தலைவர் பேரோ ஊர் பேரோ ஏதாவது வச்சுக்கோங்க. யார் கேட்குறது உங்களை? உங்கள் குழந்தை இல்லை உங்கள் பேர் கெசட்டில் மாட்டணும், உங்கள் பேர் கன்ஃபார்மாக அனுகூலம் காணப்படும். பேரை கண்டிப்பாக நியூமராலஜிக்கு நான் கூடலாம் மாற்றிருக்கேன். அதெல்லாம் பெரிய லெவலுக்கு ஏற்றத்தை கொடுக்கும். ஆனால் கரெக்டாக கரெக்டான ஆளுங்க கிட்ட வச்சு பண்ணுங்க. அது வந்து உங்களுக்கு கண்டிப்பாக வரக்கூடிய காலகட்டத்தில் பேர் எண்கணிதப்படி வைப்பது, நட்சத்திரத்துக்கு உண்டான முதல் எழுத்துக்களை கொண்டு வைப்பது, கூட்டுத்தொகையை சரியாக வைப்பது. உடனே அதை நீங்கள் தொண்ணூறு வாட்டி எழுதணும், நூற்றி எட்டு வாட்டி எழுதணுன்றதுக்கெல்லாம் நான் வரல. அது வச்சுட்டாவே அது உங்கள் வாழ்க்கையை எழுதியாச்சே. உடனே ஒரு நோட்டை போட்டுக்கின்னு ஆயிரத்தி எட்டு தடவை எழுதிங்கன்னா அது உங்கள் தலையில் எழுதி எழுதிக்கங்க. நான் ஒன்றும் பண்ண நான் இம்போசிஷன்லாம் கொடுக்கல. அந்த பேர் ஓசை, அந்த பேருடைய நியூமராலஜி எண், பேங்க்கிலெல்லாம் அதுக்கு போல் கையெழுத்து போடுவது உங்கள் வாழ்க்கையை கண்டிப்பாக எப்படி ஜோதிடத்தில் தெய்வ பலத்துக்கு உண்டான பரிகாரங்களை செய்ய செய்ய ஒரு மன நிம்மதி தெளிவு பெறுவதோ, பேரெழுத்துக்களுக்கும் நம்மளுடைய பேரை மாற்றி வைப்பதும் நியூமராலஜி படியும் எண்கணிதப்படியும் சேர்த்து வைப்பதும், இல்லை ஏதாவது ஒரு படி தான் நான் வைப்பேன்னா அது உங்கள் இஷ்டம், எது மாதிரியாவது வைத்துக்குங்க. மனநிறைவை தந்து சந்தோஷத்தையும் அனுகூலத்தையும் அஷ்டலட்சுமி கடாட்சத்தையும் கொடுக்கும்.